IBC Tamil.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Pudhu Velicham நிகழ்ச்சியில் மீண்டும் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மூன்று தலைப்புகள், இரண்டு அங்கங்களாக இந்த நிகழ்ச்சி இடம்பெறவிருக்கிறது. முதலாவது அங்கம் இரண்டு பிரதானமான விவகாரங்கள். ஒன்று, மீண்டும் மீண்டும் தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற ஜல்லிக்கட்டு விவகாரம். பல மாற்றங்கள் அதில் நடந்து கொண்டிருக்கின்றன. லட்சக்கணக்கானவர்கள் வீதிகளில் இறங்கி தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அது பற்றிய தகவல்கள். மறுமுனையில் சர்ச்சைக்குரியவராக பேசப்பட்டு தெரிவு செய்யப்பட்டிருந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்றைய பொழுது தன்னுடைய பதவியேற்பினை நிகழ்த்தியிருக்கிறார். அமெரிக்காவை பொருளாதார சிக்கல்களிலிருந்து மீட்பேன் என்கிற உறுதியினை அவர் கொடுத்திருக்கிற போதும் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே பிரித்தானியாவில் அவருடைய பதவியேற்புக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ட்ரம்பினுடைய வரவு தமிழர்கள் நசுக்கப்படுவதற்கு இன்னும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்பது அவர்களுடைய குரல். மறுபடியில் கொழும்பிலும் ட்ரம்புக்கு எதிராக இவ்வாறான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்றதற்கு தமிழர்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்பது பற்றிய கேள்வியை இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் முன்வைக்கவிருக்கிறோம். மறுமுனையில் தமிழகத்தில் அவசர சட்டம் ஒன்றினை இயற்றுவதற்காக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதற்கான அமைச்சரவை கூட்டம் நடத்தி உறுதியாகி இருக்கிறது. அந்த அவசர சட்டத்திற்கு சிறப்பு சட்டம் ஒன்றுக்கு ஜல்லிக்கட்டு மீதான தடையினை நீக்குவதற்கான சிறப்பு சட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது என்கிற ஒரு செய்தியும் அங்கே வெளியாகி இருக்கிறது. இது ஒரு விதத்தில் போராட்டக்காரர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்திருந்தாலும் இந்த சிறப்பு சட்டத்தை நம்ப வேண்டாம் என்பதற்கான குரல்களும் அங்கே எழத் தொடங்கி இருக்கின்றன. தமிழகம் இன்னமும் ஒரு கொதிநிலையில் இருக்கிற ஒரு மாநிலமாக தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் முதலில் ட்ரம்ப் பற்றிய விவகாரத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். நிகழ்ச்சியினுடைய இரண்டாவது அங்கம் தாயகத்துக்கு பணி செய்கிற புலம்பெயர் நாடு ஆலயங்கள் பற்றிய ஒரு சிறப்பு பார்வை இடம்பெறவிருக்கிறது. முதலாவது அங்கம், இன்று ட்ரம்ப் அமெரிக்காவில் பதவியேற்ற பொழுது அங்கிருந்த நிலைமைகள், அது பற்றிய சில காட்சிகளோடு இங்கே ஆரம்பிக்கிறோம்.
Every decision on trade, on taxes, on immigration, on foreign affairs will be made to benefit American workers and American families. We must protect our borders from the ravages of other countries, making our products, stealing our companies, and destroying our jobs.
We will build new roads and highways and bridges and airports and tunnels and railways all across our wonderful nation. We will get our people off of welfare and back to work, rebuilding our country with American hands and American labor.
அமெரிக்க கரங்களினால், அமெரிக்க தொழிலாளர்களினால் அமெரிக்காவை மீள கட்டியெழுப்புவோம், பாலங்களை கட்டுவோம், வீதிகளை கட்டுவோம், போக்குவரத்தை சரி செய்வோம், பொருளாதாரத்துறையை மேம்படுத்துவோம் என்று பலவிதமான உறுதிமொழிகளை ட்ரம்ப் அங்கே வழங்கி கொண்டிருக்கிறார்.
We will follow two simple rules: buy American and hire American.
முன்னாள் ஜனாதிபதி அந்த இடத்தில் வருகை தந்து அவருடைய பதவியேற்புக்கு உதவியாக இருந்ததையும் நாங்கள் பார்க்கிறோம்.
We will seek goodwill the nations of the world, but we do so with the understanding that it is the right of all nations to put their own.
ஆக இன்று முதல் உத்தியோகபூர்வமாக America ஜனாதிபதியாக Donald Trump வந்திருக்கிறார். இது உண்மையில் எந்த விதமான அசைவுகளை உலகெங்கிலும் காட்டியிருக்கிறது என்பதை பற்றி பார்க்க வேண்டும்.
Do not impose,
உலகின் பல நகரங்களிலும் சில இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. கொழும்பில் இவருடைய பதவியேற்புக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருந்தது.
example,
அது பற்றிய பதிவினையும் இங்கே நாங்கள் பார்க்கலாம்.
ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் லீனஸ் ஜெயதிலக, ஊடகத்துறை ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் தர்மஸ்ரீ லங்காபேலி உள்ளிட்ட பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான கொள்கையை கடைபிடிக்கும் டிரம்பிற்கு எதிரான வாசகங்கள் எழுதப்பட்ட சுலோக அட்டைகளையும் டிரம்புக்கு எதிராக Srilanka மக்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதாக எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ඇයි අපි ට්‍රම්ප්ට විරුද්ධ?
ட்ரம்பிற்கு ஏன் நாங்கள் எதிர்ப்பு? அவர் தற்போது உலக போருக்கு அழைப்பு விடுக்கின்றார். அந்த போர் கொரியாவில் இருந்தா அல்லது சீனாவில் இருந்தா ஆரம்பிப்பது குறித்து பாரிய ஆபத்து காணப்படுகிறது. உலக போர் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டாலும் அபிவிருத்தி அடைந்து வருகின்ற எம்மை போன்ற நாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும். ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக செல்கின்ற அகதிகளுக்கு எதிரான கொள்கையையே ட்ரம்ப் கடைபிடிக்கின்றார். மறுபுறம் முஸ்லிம்களுக்கு எதிரான கொள்கை, ஓரின சேர்க்கை சட்டத்துக்கு புறம்பாக பயங்கர மனோபாவத்துடன் செயற்படுகின்றார் ட்ரம்ப். பெண்கள் துஷ்பிரயோக சிந்தனையில் ட்ரம்ப் இருப்பதாக அமெரிக்க மக்களிடையே சாதாரண குற்றச்சாட்டு ஒன்று நிலவி வருகின்றது. எனவே ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து ஒட்டுமொத்த அமெரிக்காவின் பொருளாதாரத்தையும் வீழ்த்தப் போகின்றார். அமெரிக்காவின் பொருளாதாரம் டைட்டனிக் கப்பலை போல மூழ்க ஆரம்பித்திருக்கிறது. எதிர்வரும் 2020ஆம் ஆண்டில் உலக பொருளாதாரத்தில் உச்சகட்டத்தை அடைவதற்கான இலக்கை சீனா கொண்டிருக்கின்றது. எமது நாட்டில் விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்ற இனவாதிகள் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததையிட்டு பெருமை பாராட்டிக் கொள்கின்றனர். ஆனால் உலக அழிவிற்கே ட்ரம்ப் அனைவரையும் இட்டுச் செல்வார். அதேபோன்று Srilanka வையும் அழிவு பாதைக்கு இட்டுச் செல்லும் அபாயமும் காணப்படுகிறது.
கொழும்பில் ஐக்கிய சோசியலிச கட்சியினுடைய தலைவர் சிறிதுங்க ஜெயசூரியனுடைய ஏற்பாட்டின் பேரில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. மறுமுனையில் இங்கே லண்டனில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதனுடைய காட்சிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட்டு தற்சமயம் திரும்பி இருக்கிற தமிழ் தோழமை அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் சேனன் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். சேனன், வணக்கம்.
வணக்கம் தினேஷ்.
சேனன், உண்மையில் இந்த தமிழர்களுடைய உரிமைகள் அல்லது தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக டொனால்ட் ட்ரம்பின் வருகையின் பிற்பாடு மேலும் நசுக்கப்படலாம் என்பதான ஒரு முன்னோட்டத்தை வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறேன். உண்மையில் அமெரிக்காவில் 45வது ஜனாதிபதியாக ட்ரம்ப் வருவதற்கும் தமிழர்கள் நசுக்கப்படுவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
சற்று முன் நீங்கள் காட்டியிருந்த வீடியோவில் நீங்க பாத்தீங்க, சிறிதுங்க ஜெயசூரிய அவர்கள் சொல்லியிருந்ததன் போல் இலங்கைக்குள் இன்றைக்கு இனவாதிகளுக்கு ட்ரம்ப் வந்ததுக்கு ஒரு விதமான சந்தோஷம் தான். மஹிந்த ராஜபக்ச உடனடியாக அவருக்கு பாராட்டி எழுதியிருந்த கடிதத்தில் எழுதியிருந்தார், நீங்கள் வந்து இப்படி இன்டர்வென்ஷன் தலையீடு இல்லாத ஒரு பாலிசியை நீங்கள் எடுத்துக்கொள்வதை நாங்கள் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம் அதுன்னு சொல்லி. அதாவது நீங்கள் வந்து இங்க எங்களுக்கு எல்லாம் சொன்னாங்க, நீங்க எங்கட சொவரினிட்டியை டிஃபெண்ட் பண்ணுங்க. ட்ரம்புடைய ஃபாரின் பாலிசியில வந்து அது ஒரு முக்கியமான பகுதியா இருக்குது. பாருங்க, நாங்க எங்களுக்கு எக்கனாமிக் பெனிஃபிட் இருந்தா மட்டும் போதும் என்று சொல்லி இது வந்து இலங்கை அரசின் முழுமையான இறையாண்மையை காத்துக்கொள்ற ஒரு ஃபாரின் பாலிசி தான். இங்கு தமிழ் மக்களின் குரல் நசுக்கப்பட போகின்றது. ஏற்கனவே இதனுடைய பின் விளைவுகளை நாங்கள் ஏற்கனவே இந்த வருகின்ற மார்ச் மாதம் நாங்கள் சந்திக்க நேரும். இந்த அடிப்படையில் இருந்துதான் தமிழ் மக்கள் தங்கள் குரலை எப்படி எங்கு பதிவது என்பது என்ற கேள்வி எங்களை நோக்கி எழுகிறது. இந்த அடிப்படையில் உலகெங்கும் இன்று உலக அனைத்து நாடுகள் பெரும்பான்மை நாடுகளில் நிகழ்ந்த எதிர்ப்புகளுடன் நாங்கள் எங்கள் குரலை பதிந்து எங்களுடைய குரலை நசுக்க விடாமல் காத்துக் கொள்வது தேவை.
இப்போது குடிவரவாளர்கள் விடயத்தில் ட்ரம்ப் ஏற்கனவே இந்த மெக்சிகோவிலிருந்து வரக்கூடிய, லத்தீன் அமெரிக்க நாடுகளிலிருந்து வரக்கூடிய குடிவரவாளர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகளை ட்ரம்ப் கொண்டிருந்தார் என்கிற காரணத்தினால் தேர்தல் காலத்திலும் அவருக்கு எதிரான மிகப்பெரிய அளவில் குரல்களும் எதிர்ப்பு குரல்களும் எழும்பியிருந்தன. ஆனால் அதனை தாண்டி அமெரிக்க மக்கள் அவரை ஜனாதிபதியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், தெரிவு செய்திருக்கிறார்கள் என்று பதவியேற்றிருக்கிறார்கள். இந்த குடிவரவாளர் சமூகம் என்கிற அடிப்படையில் குடிவரவாளர்களுக்கான எதிரான நிலைப்பாடு கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு கோணத்தில் தமிழ் சமூகம் போன்ற சமூகங்கள் அவரை பார்க்க முடியுமா? அல்லது நீங்கள் குறிப்பிட்டது போன்று சுயநிர்ணய உரிமைக்காக போராடுகிற இனங்களுக்கு எதிராக அவர் நிலைப்பாடுகளை கொண்டிருப்பார் என்பதனை என்ன அடிப்படையில் நீங்கள் முடிவுக்கு வருகிறீர்கள்? குடிவரவாளர்களுக்கு எதிரானவர் என்கிற அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையோடு அதனை தொடுக்க முயல்கின்றீர்களா, அல்லது இரண்டு வெவ்வேறுபட்ட விடயங்களா?
இல்ல, இது ரெண்டுக்கும் கனெக்ஷனும் இருக்கு. ஆனா ஒரு சுய நிர்ணய உரிமை உட்பட தேசிய உரிமைகளை கோருகின்றவர்களுக்கு ட்ரம்பால் எந்த விதமான இல்லை. அது ஒரு அடிப்படையான ஒரு ஜியோ பொலிட்டிக்கலான ஒரு இதை பார்வையில் இருந்து வருகின்ற ஒரு அரசியல் முன்னோக்கு பார்வையில் இருந்து வருகின்ற ஒரு கன்க்ளூஷன், ஒரு தெளிவு. அதே சமயத்தில் நீங்கள் சொன்னது போல் அங்கு வருகின்ற இமிகிரேஷன் எல்லாருக்கும் ட்ரம்பை பொறுத்தல்ல அவர்கள் பெண்களுக்கு எதிரானவர்கள், இந்த LGBT இந்த ரைட்ஸ்களுக்கு எதிரானவர், வந்து பல்வேறு முஸ்லிம்களுக்கு எதிரானவர், மெக்சிகோல இருந்து வர்றவர்களுக்கு எதிரானவர், பல விதங்களில் வந்து எதிரான ஒரு மிக மோசமான ரைட் விங்கான ஒரு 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 ஒருவர். பல இடங்களில் உங்களுக்கு தெரியும், அது எல்லாருமே ஏற்றுக்கொண்ட விஷயம். அவரே அதை பற்றி சொல்லியிருக்கிறார், நாங்கள் அதை பேச வேண்டியது இல்லை. ஆனால் இது அங்கிருக்கின்ற மக்களுக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. பல்வேறு வகையில் குடிவரவை ஏற்றுக்கொள்வதற்கு சிக்கல்கள் ஏற்படுவது ஒன்று, அவர்களுக்கு எதிரான ரேசிசம் தூண்டிவிடப்பட்டு அவர்கள் தாக்கப்படுவது, அடுத்தது இப்படி பல்வேறு விதமான பிரச்சனை இருக்கிறது. ஒரு சின்ன கரெக்ஷன், பெரும்பான்மை அமெரிக்கர்கள் அவருக்கு வாக்களிக்கவில்லை. நீங்கள் வாக்கு எத்தனை பேர் வாக்களித்தோர் என்று பார்த்தா கிளின்டன் தான் வந்திருக்கும். 48% கிளின்டனுக்கும் 46% தான் ட்ரம்புக்கும் கிடைத்தது. அங்கிருக்கின்ற பழைய அந்த எலெக்ஷன் முறையால தான் இவர் வந்திருக்கிறார். அதுவும் அது வாக்களித்தவர்களுக்குள்ளே, பெரும்பான்மையானவர் வாக்களித்தவர், 40% மேற்பட்டவர் வாக்களிக்கவில்லை. நான் சொல்வது 46% வாக்களித்தவர்களுக்குள். அப்படி பார்த்தா ஒரு சிறுபான்மை அமெரிக்காவின் சப்போர்ட் தான் இது கிடைச்சிருக்கு. அந்த சிறுபான்மை அரசு, சிறுபான்மை அமெரிக்கர்களின் சப்போர்ட்டும் வந்து இவர் எடுத்தது எப்படி என்று சொன்னால், நாங்கள் அமெரிக்காவில வந்து ஜாப் உருவாக்குவோம், மீண்டும் அமெரிக்கா வீழ்ச்சி அடைந்திருக்கிறது உலக தளத்தில், அது உண்மைதான், அதை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம், நாங்கள் ஜாப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், இப்படி ஒரு ப்ராமிஸ்களை கொடுத்து அவர்களை ஒரு நம்பிக்கையை கொடுத்து தான் ஒரு பக்கத்தை வந்து வென்றிருக்கிறார். இதை இவர் செய்ய போறதில்லை. இன்று வந்து உலக எல்லாத்திலும் நடந்த புரோட்டஸ்டை விட மிகப்பெரிய புரோட்டஸ்ட் அமெரிக்காவுக்கு உள்ளதான் நடந்திருக்கின்றது. முதல் தடவாக வரலாற்றிலேயே முதல் தடவையாக அங்கிருக்கின்ற பள்ளிக்கூட மாணவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஸ்ட்ரைக் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தீர்கள்னா உலகம் முழுக்க உள்ள எல்லா மீடியாவிலும்
நீங்கள் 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 என்ன செய்திருந்தீர்கள்? இங்கே லண்டனில் இந்த இதற்கு எதிரான ட்ரம்ப் பதவியேற்பதற்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடக்கிற பொழுது உண்மையில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இது என்ன நடந்தது இங்கே பொறுத்த வரைக்கும், நீங்கள் செய்த நிகழ்ச்சியினை பொறுத்த வரைக்கும்?
இன்று அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னால் பல்வேறு விதமான ஆக்டிவிஸ்டுகள், இங்கிருக்கின்ற பல்வேறு விதமான முற்போக்கான அமைப்புகள் இணைந்து, இடதுசாரி அமைப்புகள், ட்ரேட் யூனியன் சார்ந்து இயங்குறவர்கள் பல பேர் இணைந்து ஒரு போராட்டத்தை அமைத்திருந்தார்கள். இதில் நாங்களும் வந்து தமிழ் சொசைட்டி அமைப்பு சார்பாக நாங்களும் வந்து அதற்கு ஆதரவு தருகிறோம் என்று சொல்லி அதன் சார்பில் பலர் நாங்கள் அதில் பங்கு பெற்றிருந்தோம். நாங்கள் எங்களுடைய பேரில் உன்னுடைய ரேசிசத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுடைய பேரில் உங்களுடைய இந்த பொருள் பாலிசியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த எதிர்ப்பை தெரிவிக்கின்ற மக்களோடு இணைந்து நாங்கள் பதிந்தோம். இன்று நீங்கள் உங்களுக்கு விசுவல்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீர்களா தெரியும், அவர்கள் அங்கு வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தமிழ் மக்களும் ஒரு அரசியல் ஒரு குரலாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். முந்தி இப்படியெல்லாம் செய்யவில்லை என்று சொல்லி ஒரு சந்தோஷமாக அவர்களுக்கு இருந்தது. ஏனென்றால் இதுவரைக்காலம் நாங்கள் அரசியல் குரலை நாங்கள் பதியவில்லை. ஒரு எதிர்ப்பு கட்டுதல் என்பது அரசியல் குரல். இது வந்து நாங்கள் ஒருத்தனை புறந்தள்ளுவதோ அல்ல, நாங்கள் எங்களுடைய அரசியல் குரலை ஒரு எதிர்ப்பு குரல், அதாவது எது எங்களுக்கு தேவை என்ற ஒரு டிமாண்ட்.
இந்த எதிர்ப்பு குரல்கள், இந்த எதிர்ப்பு குரலை பதிவு செய்வதன் ஊடாக என்ன சாதிக்க முடியும் என்று நினைக்கிறீர்கள்? அவர் பதவிக்கு வந்து விட்டார் இல்லையா? இனி இன்னொரு 4 வருடத்துக்கு விரும்பிய விரும்பாமலோ அவர் தான் அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்க போகிறார்.
அது அப்படி சொல்ல முடியாது தினேஷ். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த புரோட்டஸ்ட் உலகம் முழுக்க வைத்ததற்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், அவர் இன்னாகுரேஷன் அதிகாரம் வந்து பதவி ஏறுகிறது, நாங்கள் எதிர்ப்பை பதவி ஏற்றுவோம் என்றுதான் இதை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். இவர் 4 வருஷம் இருந்தா அந்த 4 வருஷத்துக்கும் அடிவாறு நடக்கத்தான் போகிறது. இவர் 4 வருஷத்துக்கு இருப்பார் என்று சொல்றது பெரிய கஷ்டமான ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவுக்குள்ளேயே இவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கின்ற இன்ஸ்டிடியூஷன்களுக்குள்ளேயே இருக்கின்றது. முதல் தடவையாக ஒரு பிரசிடென்ட் எலெக்டுக்கு எதிராக CIA அங்கிருக்கின்ற ஒரு இன்டெலிஜென்ட் ஏஜென்சியே ஒரு டோசியர் பப்ளிஷ் பண்ற அளவுக்கு இருந்தேன்னு சொன்னால் அங்கிருக்கிற இன்ஸ்டிடியூஷன்களுக்குள்ளேயே இவருக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்கிறன்றது பாருங்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு பில்லியனராக இருந்து கொண்டு அவர் வந்து ஒரு பெரிய பிளே பாய் மாதிரி ஒரு பெண்களுக்கு மேல ரஷ்யாவில் நடந்த பிரச்சனை எல்லாம் செய்திகள்ல பார்த்திருப்பீர்கள். ஒரு இன்டர்வியூல தன் மகளை பக்கத்துல வச்சுக்கொண்டு கொஞ்சம் வளர்ந்திருந்தா இவரையே மகளையே டேட் பண்ணி இருப்பேன் என்றெல்லாம் சொன்ன ஒரு ஆள். இப்ப இவர் அங்கே வந்து பல்வேறு விதமான இது, இவர் எவ்வளவு காலத்துக்கு அங்க தாக்கு பிடிக்க போகிறார்ன்ற ஒரு கேள்வி. அதற்கு பின்னால் வந்து மக்கள் திரட்சியின் பின்னால் அதற்கு எதிராக நிற்கின்ற சக்தியின் பின்னால் நிற்க போகின்றோமா? அந்த சக்தியை ஏலியனை பண்ணி விடுத்து விட்டு உலகம் முழுக்க இருக்கின்ற மிகவும் ரைட்டிங்கான ஒரு மோசமான சக்தியாக திரண்டு கொண்டிருக்கிற பக்கம் நிற்கப் போகின்றோமா என்ற ஒரு அரசியல் கேள்வி எங்களை நோக்கி இன்று இருக்கின்றது. இந்த இடத்தில் தான் நாங்கள்
நீங்கள் அந்த கேள்வியை முன்வைக்கிற சமகாலத்தில் அமெரிக்காவில் இன்று பதவியேற்கிற பொழுது நிலைமை எப்படி இருந்தது என்று ஒரு கொஞ்சம் பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் அந்த பதவியேற்பதற்காக வருகை தந்திருந்த பொழுது முன்வைக்க எடுத்துக்கப்பட்டிருந்த காட்சிகள், முன்னாள் அதிபர் இப்போது பதவியை விட்டு விலகிச் செல்கின்ற பராக் ஒபாமா அங்கே வந்திருக்கிறார். நினைக்கிறேன் அதில் சில அந்த காட்சிகள் அங்கு நடந்த விடயங்களை பார்க்கும். அதனை பார்த்துவிட்டு மீண்டும் சேனனோடு வரலாம். சேனன் இங்கிலாந்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துவிட்டு வந்திருக்கிறார். நாங்கள் மீண்டும் வாஷிங்டனில் இன்று இருந்த நிலைமைகள் பற்றி ஒரு கொஞ்சம் பார்க்கலாம். மிகவும் சம்பிரதாயபூர்வமாக வழமையாக ஜனாதிபதிகள் பதவியேற்பதற்கு முன்வைக்கப்படக்கூடிய அதே பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பவற்றோடு ட்ரம்பினுடைய பதவியேற்பு என்பது ஆரம்பமாகி இருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்குள் வெள்ளை மாளிகையில் அவருக்கும் ஜனாதிபதியாக இருந்த பராக் ஒபாமா அவர்களுக்கும் இடையான பல சந்திப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. அதில் இரண்டு பேரும் அரசியல் ரீதியாக எதிரிகள் என்று சொல்லி சொன்னாலும் அமெரிக்க மக்களுடைய தீர்மானத்தை ஏற்று தன்னுடைய கடமைகளை செய்ததாக அவர் சொல்லியிருந்தார். சேரன், மீண்டும் உங்களிடம் வருகிறோம். நீங்கள் சொன்னீர்கள், ஒரு பில்லியனராக ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிற ஒருவர் அமெரிக்காவில் ஜனாதிபதியாக வருவது அவருடைய தேர்தல் காலத்திலும் அதற்கு முன்னரான கதைகள் பற்றிய விடயங்கள் பல சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்போது கூட ரஷ்யாவில் ரஷ்ய புலனாய்வுத்துறையின் ஊடாக அவர் பற்றிய மிகவும் வெட்கம் தரக்கூடிய சில ஆவணங்கள் வெளியாகி இருப்பதாக எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்க புலனாய்வுத்துறையும் கூட இதில் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. உண்மையில் இன்று இப்போது தேர்தல் முடிந்து சில மாதங்கள் ஆகி இருக்கிற ஒரு சூழலில் அமெரிக்க மக்களின் மனநிலையை பொறுத்த வரைக்கும் ட்ரம்பினுடைய ஆட்சி காலம் எப்படி இருக்கும் என்று நினைக்கிறார்கள் என்று உங்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சேனன்.
MI6, நான் பேசுவது கேட்கிறதா?
ஓம், கேட்கிறேன் சேனன், சொல்லுங்க.
ஆம். என்னன்னு சொன்னால், இந்த நீங்கள் சொன்ன விஷயத்தை பப்ளிஷ் பண்ணினது இந்த ரஷ்யாவில் வந்து அவர்கள் ஒரு கேர்ள்ஸோடு இருந்த மாதிரியான ஒரு வீடியோக்கள் எல்லாம் வெளியில் வந்திருக்கின்ற பிரச்சனை, அவர் எவ்வளவு தூரம் அவர்கள் ரஷ்யாவோட காம்ப்ரமைஸ் பண்ணப்பட்டிருக்கிறார் இவர் என்ற விஷயங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணினது MI6, ரஷ்யர்கள் அல்ல, MI6 இங்க இருக்கின்ற இங்கிலாந்து அதை பப்ளிஷ் பண்ணினது வந்து அங்க இருக்கின்ற CIA, அதனுடைய தலைமை தாங்க அதை வெளிப்படுத்தி பிரச்சாரங்கள் அதை ஒரு வெளியில கொண்டு வந்து சேர்த்தது CNN. இப்ப நாங்கள் சொல்வது வந்து இப்ப ஒரு போராட்ட அரசியல் என்று நாங்கள் சொல்கிறோம் இல்ல, இப்ப நாங்கள் பேசுகிற பேச்சு வந்து இது ஒரு வேறொரு பரிமாண உலகத்தில் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று அதை நாங்கள் இன்றைக்கு நிச்சயமாக அவதானிக்க வேண்டும். இவ்வளவு காலமா அந்த குளோபலைசேஷன் என்ற ஒரு ப்ரோசஸ் இருந்தது, இன்றைக்கு அது ரிவர்சல் டைப்ல வந்து நிற்கின்றது. அது ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை, அதை இன்னொரு தடவை நாங்கள் பேச வேண்டும். இப்ப இன்று உலகம் முழுக்க இருக்கின்ற மல்டிபோலார் சுச்சுவேஷன்ல வந்து டென்ஷன் நாடுகளுக்கு மத்தியில் மட்டுமன்று அல்ல, நாடுகளுக்குள்ளுக்கு இருக்கின்ற இன்ஸ்டிடியூஷன்களுக்கு இடையிலும் டென்ஷன் இருக்கின்றது. இன்று ட்ரம்ப் வந்து அமெரிக்காவுக்குள் இருக்கின்ற ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியின் முழுமையான சப்போர்ட்டை தக்க வைத்து இயங்குவது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இது ஒரு தொடக்கம் தான். இதை பல விஷயங்களை கொன்ஃபரண்ட் பண்ண போடுகிறார். நீங்கள் இன்றைக்கு எல்லா மீடியாக்களிலும் எல்லா அனைத்து விதமான ஜனரஞ்ச எல்லா விதமான மீடியாக்களிலையும் பேசப்படுகிற ஒரு விஷயம் இது வந்து ஒரு பெரிய ஒரு டேர்மோயில் பீரியடாகத்தான் இருக்க போகின்றது என்று. அதற்கு காரணம் அவருடைய கொள்கை. இதுதான் எங்களுடைய பிரச்சனை. நாங்கள் தனி மனிதர்கள், ட்ரம்ப் இருக்கிறார் வடிவா இல்லை, இது ட்ரம்புக்கு பிரச்சனை, தனிநபர்கள் பற்ற பிரச்சனை அல்ல எங்களுக்கு. ட்ரம்ப் அவர் தனி ஒரு நபரா என்ன செய்து போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. அவருடைய கொள்கை இன்று என்ன? அவருடைய கொள்கை தெற்காசியாவில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்த போகிறது, அந்த தெற்காசியாவில் ஒரு விடுதலைக்காக போராட்டி கொண்டிருக்கின்ற ஒரு சிறு தேசிய இனத்துக்கு என்ன எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்த போகிறது, இதைதான் எங்களுக்கு இருக்கின்ற கேள்விகள். தெற்காசியாவில் உங்களுக்கு தெரியும் TPP, trans Pacific partnership என்ற எக்கனாமிக் மாடலை அந்த ஒபாமா காலத்தில் இருந்த பசிபிக் டேர்ம், அதனுடைய எக்கனாமிக் கம்போனன்ட் தான் அந்த TPP. அது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கடந்த பட்ஜெட்ல வந்து இலங்கையில வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு இவர் சொல்லியிருக்கார் அது மிருகமாக போய்விட்டது. அதுக்கு பல்வேறு விதமான பல தளங்களில் எதிர்ப்பு இருக்கின்றது. இங்கு ஒரு கான்ஃபரன்டேஷன் வருகிறது, அதை நாங்கள் அவதானிக்க வேண்டும். அதாவது இன்றைக்கு யுஎன்பி அரசு அந்த இதுக்கு முந்திருந்த கால உலக நிலைப்பாடு எப்படி என்று சொன்னால், முந்திருந்த யுஎன்பி அரசு ஒரு ரைட் விங், இந்திய அரசு ஒரு ரைட் விங், ஓகே அவர்கள் சேர்ந்து இணைந்து இயங்குவார்கள் சொல்லி. ஐரோப்பியாவை பொறுத்தளவு இலங்கை அரசு அப்படித்தான் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், GSP plus pass பண்றதுக்கு எல்லாம் பண்ணிவிட்டார்கள். அப்ப அந்த நிலைமை தான் இருக்குது. அந்த நிலைமை அமெரிக்காவுடன் இல்லை என்று அவர் எந்த கேட்டகரி அவர் இதை கேன்சல் பண்ணிட்டார். இப்ப அந்த இடத்தை என்ன நிரப்ப போகின்றது? எக்கனாமிக்கா காம்ப்ரமைஸ் பண்ணப்படவில்லை. எத்தகைய பொலிசி அங்க நிரப்பப்பட போகின்றது என்றதுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி. இது வந்து அங்கிருக்கின்ற
நிச்சயமாக சேனன், இது உண்மையில் பல விடயங்களை சொல்லியிருக்கிறீர்கள். நேரம் போகிறது நினைக்கிறேன். இந்த விவகாரம் பற்றி நேரடியாக ஒரு நாளில் விரிவாக பேசலாம். இன்றைய பொழுது இணைந்து கொண்டு பல தகவல்களை இது பற்றிய இந்த பதவியேற்பு பற்றிய உங்களுடைய நிலைப்பாடுகளை சொல்லியிருக்கிறீர்கள். நன்றி எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக. தமிழ் தோழமை இயக்கத்தின் சார்பில் சேனன் எங்களோடு இணைந்து கொண்டிருந்தார்கள்.
நன்றி.
நிகழ்ச்சியினுடைய இரண்டாம் பகுதியில் பிரித்தானிய கோயில்களும் தாயகத்தில் செய்யப்படுகிற திருப்பணிகள் பற்றிய பல கேள்விகள் இருக்கின்றன. அது பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன், அது தவிர ஈலிங் கனகதுர்மையன் அம்மன் ஆலய நிர்வாகிகள் ஆகியோரோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். இப்போது மிகச் சுருக்கமாக தமிழகம் பற்றி எங்களுடைய பார்வையை திருப்பலாம். இது தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு விவகாரம் வரலாறு காணாத மிகப்பெரிய ஒரு பேரெழுச்சியினை, ஒரு விஸ்வரூபத்தை எடுத்திருக்கிறது. தமிழக வீதிகளில் இறங்கியிருக்கிற இளைஞர் கூட்டத்தினுடைய அந்த எழுச்சி என்பது மிகவும் ஆச்சரியம் தரத்தக்க வகையில் ஒருங்கிணைக்கப்பட்ட வகையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். மெரினாவில் 7 லட்சம் பேர் கூடியிருந்தது என்பதும், விளக்கொலிகளோடு இரவு பொழுது முழுவதும் அந்த போராட்டங்களை அவர்கள் நடத்தியிருந்ததும் பலருடைய புருவங்களை உயர்த்த வைத்திருக்கிறது. அங்கிருந்த நிலையில் இளைஞர்களுடைய கோஷங்கள் இந்த சட்டம் வருகிற தகவல் கேள்விப்பட்ட பொழுது இப்படி இருந்திருக்கிறது. ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க வேண்டும் என்பதான கோரிக்கையை முன்வைத்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற இந்த போராட்டங்களுடைய விளைவாக அழுத்தம் தாங்க முடியாத நிலையில் அந்த அழுத்தம் நேரடியாக இந்த பீட்டா என்கிற அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்குரிய அழுத்தம் வந்திருக்கிறது. மறுமொழியில் தமிழக அரசு, குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த அரசு மீதும் காட்டசாட்டமான விமர்சனங்களும் எதிர்ப்பலைகளும் எழும்பியிருக்கின்றன. ஆக நிர்பந்தத்தினுடைய உச்சத்தில் ஒரு சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்றுவதற்கான ஏற்பாடுகளை அமைச்சரவையை கூட்டி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செய்திருந்தார். அந்த வியாழக்கிழமை அது மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்ட சூழலில் சிற்சில திருத்தங்களோடு அதற்கு ஒப்புதல் மத்திய அரசினால் கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சட்டம் பற்றிய சந்தேகங்கள் இருந்தாலும் கூட முதலமைச்சர் பன்னீர்செல்வத்துக்கான அழுத்தம் மிகப்பெரிய அளவில் இருந்தது என்பது இந்த இடத்தில் சுட்டிக்காட்டத்தக்கது. தமிழகத்தில் கிராமங்கள் தோறும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இது அனுமதி வழங்கப்பட்டது என்கிற நிலை வருமாக இருந்தால் மீண்டும் இந்த மாட்டுப்பொங்கல் தினத்தில் நடைபெறுகிற ஜல்லிக்கட்டு என்பது மீண்டும் இந்த மாதத்துக்குள் பல இடங்களில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் அறிவிக்கிறார்கள். இதில் மிக பிரதானமான கேள்வியாக இருக்கக்கூடியது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த அரசியல் தலைமைகளும் குறிப்பாக மாணவர்களும் திரைத்துறையை சார்ந்தவர்களும் சமூகத்தில் பிரபல்யம் மிக்க அத்தனை பேரும் இணைந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட மௌனம் சாதிக்க தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி தமிழகத்தில் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கவில்லை என்று கூறக்கூடிய அளவுக்கான இவ்வளவு பெரிய ஒரு புரட்சியினை நாங்கள் செய்தோம் என்று கூறுவதற்கு எந்த ஒரு கட்சிக்கும் உரிமை இல்லாமல் போயிருக்கிறது. இது பலரை சங்கடப்படுத்தி இருக்கிறது. ஊடகங்கள் முதற்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய அரசியலை உற்று நோக்குகிற அத்தனை பேருடைய கேள்வியாகவும் இது இருக்கிறது. ஆக தன்னெழுச்சியாக நடைபெறுகிற இந்த போராட்டம் மிக முக்கியமான சாதனைகளை செய்யுமா என்கிற கேள்விகள் இன்னமும் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றன. சில பேர் சொல்கிறார்கள், மிகப்பெரிய ஒரு புரட்சியாக இந்த போராட்டம் எழுந்திருக்க போதும் பீட்டா என்கிற ஒரு அமைப்பை தடை செய்வதற்கு குறிவைத்து அது நகர்வது என்பது அந்த ஒட்டுமொத்த எழுச்சிக்கும் போதுமான அளவில் இல்லாமல் அதனுடைய ஒரு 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 பிழையான அல்லது ஒரு மிக சுருக்கமான ஒரு வடிகாலை கொண்டு வருவதாக அமைந்துவிடும். அது உண்மையில் மத்திய அரசை நோக்கி, தமிழக அரசை நோக்கி அந்த போராட்டம் திரும்புவது ஒன்றுதான் மக்களுக்கு நல்லதாக இது அமையும் என்கிற கருத்துக்களையும் சொல்கிறார்கள். இது பற்றி நாங்கள் அடுத்து வருகின்ற நாட்களில் மிக விரிவாக பேசலாம். தமிழகத்தில் போராட்டம் நடக்கிற அந்த சமயத்தில் நிகழ்ச்சியில் நாங்கள் சின்ன ஒரு விளம்பர இடைவேளைக்கு போகிறோம். இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் இடைவேளைக்கு பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் மற்றும் ஈலிங் கனகதுர்கை அம்மன் ஆலய நிர்வாகிகளோடு தாயக நிலவரம் பற்றி நாங்கள் பேசவிருக்கிறோம். சின்ன ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். நேயர்கள் காத்திருங்கள்.